இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இரண்டு காரணங்கள் தான் உண்டு. உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் இந்த ரெண்டு காரணங்களுக்குள்ளாக அடக்கிவிட முடியும். ஒன்று, சரியான தேவனை அறிந்து கொள்ளாதது. இன்னொன்று, தேவனை சரியாக அறிந்து கொள்ளாதது. ரெண்டும் ஒரே வாக்கியம் மாதிரி இருந்தாலும் கூட வித்தியாசம் இருக்கிறது. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிறதே நித்திய ஜீவன். இது சரியான தேவனை அறிந்து கொள்வது. ஆனால் தேவனை அறிந்து கொண்ட பலர் அவரை சரியாக அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான் வருத்தமான உண்மை. அவரை அறிந்து கொள்ள வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ளவில்லை. பல சமயங்களிலே உலக கருத்துக்களை நாம் நம்புகிறோம். தேவனை குறித்து உலகம் என்ன கருத்து வைத்திருக்கிறதோ அதை நாம் நம்புகிறோம். தேவனை குறித்து அல்லது இந்த உலகத்துல ஒவ்வொரு காரியத்துக்கும் பல கருத்துக்கள் இருக்கு பாருங்க, பல தத்துவங்கள் இருக்கு, பல பேர் பல விதமாக காரியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் தேவனை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதுதான் சரியானதாக இருக்க முடியும், உறுதியானதாக இருக்க முடியும். தேவன் ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர் அல்ல. இந்த வேத புஸ்தகம் ஒரு மத புஸ்தகமும் அல்ல. இந்த வேத புஸ்தகம் உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. இது ஒரு வழி. இந்த வழியிலே நீ நடக்க வேண்டும், இந்த வழியிலே நீ நடந்தால் உனக்கு நன்மை உண்டாகும். இதுதான் வேதம் சொல்லுகிறது. எப்படி ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும், இதை வேதம் சொல்லுகிறது. தேவன் எப்படிப்பட்டவர், இதை வேதம் சொல்லுகிறது. இந்த தேவன் வேதத்திலே தன்னை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நாம் அறிந்து கொண்டோமானால் உலகத்தினுடைய பல்வேறு உபதேசங்களுக்கு அல்லது பல்வேறு கருத்துக்களுக்கு நாம் பலியாக மாட்டோம். இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, பைபிளை இருந்து நம்ம வாசிக்கிறோம், ஆனா உலகம் என்ன சொல்லுதோ அதுதான் தேவனை குறித்து நாம நம்புகிறோம். மிக முக்கியமானது என்ன தெரியுமா? தேவன் சில சமயங்களில் நல்லது செய்வார், சில சமயங்களிலே கெட்டது செய்வார். இது பெரும்பான்மையான மக்களிடத்தில் இருக்கிற ஒரு நம்பிக்கை. கடவுள் நன்மை செய்வார், கடவுள் தீமை செய்வார். நீங்க ஒரு முடிவுக்கு வரணும், கடவுள் நல்லவரா கெட்டவரான்ற முடிவுக்கு வரணும். கடவுள் நல்லவர்னா அவர் நன்மை மாத்திரம்தான் செய்ய முடியும். கடவுள் கெட்டவர்னா அவரால் நன்மையே செய்ய முடியாது. ரெண்டையும் அவர் செய்வார்னு போட்டு குழப்பக்கூடாது. யாரோ அப்படி சொன்னாங்க, ஆண்டவர் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். இது பாருங்க, இதை கிறிஸ்தவங்க ரொம்ப நம்புறாங்க. ஆ, நல்லா இருக்குது இந்த வசனம், உண்மையான வசனம் மாதிரி தெரியுதேன்னு. ஆனா பைபிள்ல ஒரு இடத்துல கூட அப்படி இல்லை. பைபிள்ல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? தேவன் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. இதுதான் நம்ம வாழ்க்கை வெற்றிகரமா நடப்பதற்கு நாம் நம்ப வேண்டிய வசனம். தேவன் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிப்பவர் அல்ல. தேவன் யாருக்கும் சோதனையை தர்றவர் இல்லைன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. உலகம் நூறு காரணங்கள் சொல்லலாம். உலகம் தன்னுடைய நம்பிக்கையை சொல்லலாம். பிலாசபி, தத்துவ ஞானிகள் தங்களுடைய தத்துவங்களை சொல்லலாம். மார்க்கவாதிகள் தங்களுடைய விஷயங்களை, தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை சொல்லலாம். ஆனா வேதம் சொல்லுகிறதா? வேதம் அப்படி சொல்லலை. கடவுள் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான், அப்படி வேதம் சொல்லலை. நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான், அப்படி வேதம் சொல்லலை. எந்த அதிகாரம் எந்த வசனத்துல அப்படி இருக்கு? தேவன் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவர். அவர் ரெண்டு பேருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறவர். இப்படிதான் வேதம் சொல்லுது. ஆகவே தேவனை குறித்த நல்ல விஷயங்களை, தேவனை குறித்த சரியான விஷயங்களை, தேவன் நல்லவர் என்கிற கண்ணோட்டத்திலே நாம் தேவனை குறித்து கற்றுக்கொள்வது மிக முக்கியமானது.